அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நமது சேனலில் இன்றைய பதிவு என்னவென்றால், திருமூலர் அருளிய திருமந்திரம் என்னும் நூலில் உள்ள ஒவ்வொரு பாடல்களையும் தினம் ஒரு பாடலாக விளக்கமுடன் உங்களுக்காக அளிக்க உள்ளோம். இப்பாடலினை இறையன்போடு கேட்டு பயன் அடைய வேண்டியும், இப்பாடல் பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்து ஆதரவு அளிக்க வேண்டியும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க வேண்டியும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடங்குகிறேன். வாருங்கள், தினம் அறிவோம் திருமூலரின் திருமந்திரம். திருமந்திரம் என்னும் நூல் திருமூலரால் தமிழில் அருளப்பட்ட சிவ ஆகமம் ஆகும். சைவ திருமுறைகளின் வரிசையில் திருமந்திரம் பத்தாவது திருமுறையாக வருகிறது. ஒன்பது தந்திரங்களாக வகுக்கப்பட்ட இந்நூல் மூவாயிரம் பாடல்களை கொண்டது. திருமந்திரம் பக்தி பிரபாவத்தில் ஆரம்பித்தாலும் அடுத்து உபதேசம், தத்துவம், யோகம், தியானம், சக்கரம், ஞானம் என்று பல விஷயங்களை பற்றி பேசுகிறது. திருமூலர் யோக பயிற்சி தரும் விதம் சுவாரஸ்யமான நடை. அவை வெறும் சூத்திரங்களாக இல்லாமல் படிப்பவர்களுக்கு உற்சாகம் தரும் விதமாக அதன் பலன்களையும் சேர்த்தே சொல்கிறார். இவ்வளவு பெருமைகளை கொண்ட திருமந்திரம் என்னும் நூலில் உள்ள பாடல்களை ஒவ்வொன்றாக விளக்கமுடன் இங்கே நாம் அறிந்து கொள்ளலாம். சைவ சமய திருமுறைகளில் பத்தாம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம். முதல் தந்திரம் அரசாட்சி முறை. பாடல் இருநூற்று நாற்பத்து ஐந்து. பகைவனிடமிருந்து நாட்டை பாதுகாக்க வேண்டியது மன்னனின் கடமை. வேந்தன் உலகை மிக நன்று காப்பது வாய்ந்த மனிதர்கள் அவ்வழியா நிற்பர். போர்ந்தி உலகை பிறர் கொல்ல தாங்கொல்லா பாய்ந்த புலி என்ன பாவகத்தானே. வேந்தன் உலகை மிக நன்று காப்பது வாய்ந்த மனிதர்கள் அவ்வழியா நிற்பர். போர்ந்தி உலகை பிறர் கொல்ல தாங்கொல்லா பாய்ந்த புலி என்ன பாவகத்தானே. பாடலின் விளக்கம்: மன்னனால் நல்ல முறையில் காக்கப்படும் நாட்டின் மக்கள் அறவழியிலே நிற்பார்கள். பகை நாட்டு மன்னன் தன் நாட்டை கைப்பற்ற வந்தால் தன் மக்களை அவர்களிடமிருந்து காக்க வேண்டியது அந்நாட்டு மன்னனின் கடமையாகும். மக்களை பற்றி கவலைப்படாமல் தன்னை மட்டும் காத்து கொள்ள நினைக்கும் மன்னன் தன் பசிக்காக பிற உயிர்களை கொல்லும் புலியைப் போல தீங்கு நிறைந்தவன் ஆவான். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube சேனல்.